ஹலோ மக்களே, welcome back to our channel Bigg Boss season nine. இன்னைக்கான ப்ரோமோ ஒன் ரிலீஸ் ஆயிடுச்சு மக்களே. ஸ்டார்டிங்லேயே விஜய் சேதுபதி சார் வந்து உள்ள போயிருக்க நம்ம Wild Card கண்டஸ்டன்டான நாலு பேரை வந்து கலாய்க்கிற மாதிரி தான் பேசியிருக்காப்ல. அதாவது இவங்க உள்ள போகும்போது பெருக்கி தள்ளிடுவேன், இவங்க முகத்திரையெல்லாம் வந்து கிழிச்சு எரிஞ்சிடுவேன், அது மட்டும் இல்ல இங்க நிறைய பேருக்கு வந்து டிசிப்ளின் கிளாஸ் எடுக்க வேண்டியது இருக்கு அப்படின்லாம் சொல்லிட்டு உள்ள போனாங்களே, இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி கலாய்க்கிற மாதிரி தான் பேசியிருந்தாப்ல. அப்ப அங்க இருந்து கட் பண்ணீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திவ்யா கணேஷுக்கும் நம்ம துஷாருக்கும் ஒரு சண்டை நடந்ததுல அதை வந்து ப்ரோமோல காமிச்சிருந்தாங்க. அதாவது துஷார் வந்து நம்ம திவ்யா கணேஷ் கிட்ட வந்து ஓவரா பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி ஆக்ஷன் காமிச்சிருப்பாப்ல. அதுக்கு வந்து நம்ம திவ்யா கணேஷ் வந்து இப்படின்னா என்ன இப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட வந்து எகிரிட்டு போதை பார்க்க முடிஞ்சது. அதை தான் வந்து இந்த ப்ரோமோ கட்ல காமிச்சிருந்தாங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம சாண்ட்ரா அவர்கள், சாண்ட்ரா வந்து அந்த டாஸ்க் அவங்களுக்கு கொடுத்த சீக்கிரட் டாஸ்க் பண்ணிட்டு இருந்தாங்களா, அப்ப வந்து கெஸ்ட்டுக்கு முன்னாடி வந்து ஒரு மாதிரி ஆக்ஷன் பண்ணிட்டு இருந்தாங்களே, அப்புறம் அந்த ஸ்னீஸ் பண்றது அந்த மாதிரி விஷயங்கள் தான் வந்து எடுத்து பேசுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்படிதான் வந்து அந்த ஒரு ப்ரோமோ கட் தான் வந்து சாண்ட்ராக்கு வச்சிருந்தாங்க. நெக்ஸ்ட் நம்ம பிரஜன் அவர்கள், பிரஜன் அவர்களுக்கு என்ன கட்டு வச்சிருந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா, அவர் வந்து நம்ம விஜய் பார்வதி வந்து இப்படி கை வச்சது தப்புன்னு சொல்லிட்டு பேசியிருந்தாங்களே, அந்த விஷயம் தான் வந்து அங்க காமிக்கப்பட்டது ப்ரோமோ கட்ல. லாஸ்டா நம்ம அமித் பார்கவ், அமித் பார்கவ் வந்து நம்ம எஃப்ஜே கூட நேத்து சண்டை போடுனாரு பாத்தீங்களா, அது ப்ரோமோல கூட வந்திருக்கும். அந்த சீனை தான் எடுத்து இங்க வந்து பேசியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இந்த நாலு பேருக்கான ப்ரோமோ கட்டு இதை தான் கொடுத்துருக்காங்க. என்னன்றது தெரியல. பட் ஆனா நம்மளுக்கு கிடைச்ச அப்டேட் படி இந்த வாரம் வந்து ஒரு குறும்படம் இருக்கு. நான் ப்ரோ குறும்படம்லாம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா கன்ஃபார்மா இருக்கு. ஏன்னா போன ரெண்டு வருஷத்துல பாத்தீங்கன்னா குறும்படம்லாம் பெருசாலாம் ஒன்னும் விஜய் சேதுபதி சார் போட்டதே இல்ல. இந்த வாட்டி போட்டிருக்காப்ல. அதை போட்டுட்டு சாண்ட்ராக்கான அந்த சீக்கிரட் டாஸ்கா ரிவீல் பண்ணிருக்காங்க. நிறைய பேரோட ஃபேஸ் ரியாக்ஷனே வந்து மாறி இருந்துதான். அது என்னன்றது நான் பாக்கிறதுக்கு ஆவலா காத்துட்டு இருக்கேன். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து சாண்ட்ரா வச்சு செஞ்சாங்க வீட்டுல. அது ஒரு சீக்கிரட் டாஸ்க்னு தெரியாம நம்ம வியனாலாம் வந்து ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் வந்து ஒரு பேராகிராஃபா ரெடி பண்ணி வச்சுலாம் பேசினாங்க ஒஸ்ட் சூஸ் பண்ணும்போது. ஓகேவா? அதனால நிறைய பேரோட ஃபேஸ் எல்லாம் இங்க எப்படி இருக்க போகுதுன்னு பாக்கிறதுக்கு ஆவலா காத்துட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் வந்து நம்ம திவ்யா கணேஷ் அவர்களுக்கும் வந்து ஒரு ரோஸ்ட் இருக்கு. பட் ஹெவியான கிளாப்ஸ் யாருக்கு இருந்ததுன்னு பாத்தீங்கன்னா பிரஜன், சாண்ட்ரா, அதுக்கப்புறமேட்டு திவ்யா, இவங்க மூணு பேர் தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பட் பொறுத்திருந்ததா பார்க்கணும். இதெல்லாம் பார்க்கும்போது விஜய் போறதுக்கு எவ்வளவு காண்டாக போகுதுன்னு தெரியல. அது மட்டும் இல்ல மக்களே, அரோராக்கு சரியான ரோஸ்ட் இருந்திருக்கு. அரோரா கேள்வி மேல கேள்வி கேட்டே இருந்திருக்காரு VJS. ஆனா அவங்களால பதிலே சொல்ல முடியாம அழுததெல்லாம் பார்க்க முடிஞ்சதுன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு அங்க இருந்து வர இன்ஃபர்மேஷன் அப்படிதான் இருக்கு. நெக்ஸ்ட் வந்து நம்ம வியன்னா அவர்கள், வியன்னாக்கும் சரியான ரோஸ்ட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டேன். ஆனா அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. பட் ஒரு சில வகையில அவங்களுக்கு ரோஸ்ட் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதான். அதாவது அவங்க வந்து நிறைய விஷயம் ஆக்ட் தான் பண்ணிட்டு இருக்காங்க. நேற்று நைட்டு கூட பாத்தீங்கன்னா அந்த கேமராமேன் நின்று அழுதுட்டு சீன் எல்லாம் கிரியேட் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் தனி வீடியோ போனேன்னு நினைச்சேன். பட் ஆனா இங்கேயே சொல்லிடுறேன். அவங்க வந்து நேற்று வந்து இந்த மாதிரி நான் வந்து நடிக்கிறேன்னு எல்லாரும் சொல்றாங்க பிக் பாஸ், எனக்கு வந்து அது ரொம்ப கஷ்டமா இருக்கு, நான் நடிக்கலாம் இல்ல, நான் உண்மையா தான் வேலை செய்யறேன் அப்படின்ற மாதிரி அவங்க பழைய ஆட்டிடியூட் ஒண்ணு காமிப்பாங்க பாத்தீங்களா, அந்த ஆட்டிடியூட்லயே பேசிட்டு இருக்காங்க. ஆஹா ஆசினி கேரக்டர்ல வந்து பேசிட்டு இருக்காங்க. உடனே பிக் பாஸ் எனக்கு வந்து நான் உங்ககிட்ட பேசியே ஆகணும், நான் கன்ஃபெஷன் ரூமுக்கு கூப்பிடுங்க, நான் வந்து பேசுறேன் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் கிட்ட சோப் போட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு விஷயம் என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு நடிக்கலாம் தெரியாது பிக் பாஸ், நான் வந்து பிக் பாஸே பார்த்தது இல்ல, நான் வந்து எதுக்குமே ப்ரிப்பேரே ஆகாம வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஏன் வேணா இவ்வளவு போய் சொல்றீங்க, நீங்க வந்து சாண்டியோட சீசனை பத்தி பேசியிருக்கீங்க, ஆரியோட சீசனை பத்தி பேசிருக்கீங்க, இந்த மாதிரி சௌந்தர்யாவோட சீசனை பத்தி எல்லாம் பேசிருக்கீங்க. இப்ப நீங்க சௌந்தர்யா மாதிரி தான் ஆக்ட் பண்றன்ற பேர்ல ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கீங்க, அதை பாக்குற எல்லாருக்கும் தெரிஞ்சிடுச்சு. அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நான் வந்து சீசனே பார்க்காம நான் வந்து ப்ரிப்பேரே பண்ணாம தான் வந்திருக்கேன் அப்படின்ட்டு. ஆனா உங்களுக்கு வெளியே பிஆர் டீம் ஹெவியா இருக்குன்றது எல்லாருக்குமே தெரியும். இன்னொரு விஷயம் சொன்னீங்க, எனக்கு ஃபேன்ஸே இல்ல வெளியே, இப்போ ஒரு செட் ஆஃப் ஃபேன்ஸ் வந்து கிரியேட் ஆயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா பிஆர் டீம் எவ்வளவு காசு கொடுத்துட்டு வந்திருக்கீங்களா, அவங்க வெளியே வேலை செய்யணும்ல, அதுக்கு வந்து இன்ட்டு கொடுக்குறீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி விஎன்ஆ பண்றதெல்லாம் வந்து உண்மையிலே அவங்களுக்கு சரியான பேக் ஃபயர் ஆகுன்றதா என்னோட தனிப்பட்ட கருத்து மக்களே. ஏன்னா வந்து அவங்க பண்ணது பியூரா வந்து ஆக்டிங்னு தெரிஞ்சிச்சு, ஓகேவா? அழுது சீனை கிரியேட் பண்ணி ஒரு விஷயம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா அவங்க பண்ணதெல்லாம் தப்புன்னு எல்லாரும் போட்டு உடைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எஃப்ஜே எல்லாம் வந்து போட்டு கிளீனா உடச்சிட்டான். அதாவது நீ வந்து ஆக்ட் பண்ற கேமராக்காக மட்டும்தான், இது வந்து உன்னோட ஆட்டிடியூடே கிடையாது, உனக்கு வந்து நல்லா பேச வருது, பட் ஆனா ஒரு சில டைம்ல நீ கேமரா வந்த உடனே ஒரு மாதிரி கியூட்டா பண்றன்ற பேர்ல கேவலமா பண்ணிட்டு இருக்காங்க, போட்டு உடச்சிட்டான். அதெல்லாம் எங்க வெளியே போயிட்டு நெகட்டிவா போயிட போதும் தான் இங்க வந்து அழுது சீனை கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. தான் என்னோட தனிப்பட்ட கருத்து. உங்களோட கருத்து என்னன்னு கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க, அதை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிறேன். அதுக்கப்புறமேட்டு ரெண்டு பேர் எவிக்ட் ஆயிருக்காங்க மக்களே. இன்னைக்கு துஷார் அவர்களும் பிரவீன் ராஜன் தான் கன்ஃபார்மா எவிக்ட் அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் வந்துச்சு. நேத்து வந்து ரம்யா ஜோ இருந்தது, பட் ஆனா ரம்யா ஜோ வந்து ஹோல்ட் பண்ணி வச்சிருக்காங்க. பிரவீன் ராஜா வந்து எவிக்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னு தெரியல, ரம்யா ஜோவே எடுத்துருக்காங்க, பிரவீன் ராஜ் ஓரளவு டாஸ்காவது விளையாடி இருந்தாப்ல. அதுதான் என்னோட தனிப்பட்ட கருத்து. உங்களோட கருத்து என்னன்னு கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க, அதை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிறேன். இதுதான் மக்களே இன்னி- இன்னைக்கும் நாளைக்கும் நடக்க போகுது. நாளைக்கு போறாங்களா இல்ல இன்னைக்கு போறாங்களான்னு தெரியல, குறும்படம் பொறுத்திருந்து பார்ப்போம். பட் ஆனா சாண்ட்ராக்கு சரியான அப்ளாஸ் இருந்திருக்கு. அவங்களுக்கு வந்து ஃபயர் விட்டுருக்காங்க எல்லாரும். இதை பார்த்த உடனே விஜய் போறது மூஞ்சிலாம் செத்தே போச்சான். ஆஹ் பொறுத்திருந்து பார்ப்போம், நிறைய விஷயங்கள் இருக்கு லைவ்ல பார்க்கலாம். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கனை தட்டி விட்டுக்காங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாம் உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take.